இந்த பார்சல் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கிற அக்கா தான் கேட்டிருக்கிறா. வாங்க நாங்கள் அந்த அக்கா என்னென்ன பொருள் கேட்டிருக்கிறான்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து பனங்கட்டி எள்ளுப்பா இந்த அளவு கேட்டிருக்கிறா. மற்ற இது வந்து மல்லித்தூள், அது இந்த ஒட்டையெல்லாம் என்ன நீங்கள் லேபிள்.
ஓகே,
மற்ற இது வந்து பைத்தம்பலகாரம், இது வந்து மரவள்ளிக்கிழங்கு சீவல், இந்த மாதிரி சீவல் செய்து வச்சுக்கிறேன். இஞ்சால கறித்தூள் 3 கிலோ, இஞ்சால தட்டை வடை, மற்றது வந்து இஞ்சால மாசி கருவாடு, மாசி சம்பல் ரெண்டும் இருக்குது. இது வந்து அந்த கெரட் சுரண்டுறது நான் பாவிக்கிறது, அது மாதிரி வேணும்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிறேன். மற்ற ரெண்டு இப்படி இந்த மாதிரி ரெண்டு சட்டி வாங்கி வச்சுக்கிறேன் ஒவ்வொரு சைஸ்லையும். மற்ற இங்கால மோர் மிளகாய் 1 கிலோ, நெத்தலி கருவாடு, இறால் கருவாடு, பத்தியத்தூள். மற்ற இது வந்து பாருங்க என்னென்னு பார்ப்போம், குழல் புட்டு பானை. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தான். இது வந்து எல்லாம் ஜாயின் பண்ணணும். அவையில் அங்கே கொண்டு போய் கொடுத்தால் அவைய தாங்களே எல்லாம் போட்டுக்கொள்வினோம். ஓகே. மற்ற இது வந்து என்ன அரிசி?
கோதுமை அரிசி.
கோதுமை அரிசி, அதுவும் 1 கிலோ வேண்டி வச்சுருக்கிறோம். ஓகே, இவ்வளோ வேண்டி வச்சுருக்கிறோம். இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கும் தேவையான நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இனிமேல் போய் நாங்கள் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோம். வணக்கம் ரோவலே, நான் உங்கள் தர்மினி.
நான் உங்கள் சரவணன்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு அவர் இப்போ நித்திரா எழும்பினார், அதால் அவருடைய தோளில் படுத்துருக்கிறார். ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் முதல் முந்தியென்ன இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செல்வச்சந்நிதி ஆலயத்தில் இருக்கிற அடியர்களுக்கு தான் உணவு கொண்டே கொடுக்குறோம் நாங்கள். அதே உணவு தான் இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய பக்கத்தில் இருக்கிற வைரவர் கோயிலில் வச்சு இன்றைக்கு கொடுக்க போகிறோம். அதை யார் கொடுக்க சொன்னோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்
கனடாவில் இருக்கிற அம்மா வந்து பிரேமா மனோகரன் அம்மா. பிரேமா மனோகரன் அம்மா அவருடைய கணவரான ஜோர்ஜ் மனோகரன் அவர்களுடைய 23வது நினைவு தினத்தையொட்டி 27ஆம் தேதி ஞாபகார்த்தமாக, அந்த 27ஆம் தேதி தான் நான் இந்த அவற்றை ஞாபகார்த்தமாக சொல்லி இந்த உணவை வந்து உண்மையாக ஒரு வறியவர்களுக்கு கொடுக்க சொல்லியிருந்தார்கள். அந்த இதைத்தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம். அது வந்து என்ன சாப்பாடு நாங்கள்லாம் சாப்பாடாக செய்து தான்
சாப்பாடு இன்றைக்கு சரியாக களைச்சி போனோம். அதால தான் எனக்கு மேலாமல் இருக்குது. இன்றைக்கு வந்து தோசை செய்த நாங்கள் தோசையும் சாம்பாரும். ஓகே, ஃபோன் அடிக்கிறதுக்கா? இன்றைக்கு வந்து நாங்கள் நல்ல ஒரு தோசையும் நல்ல சாம்பாரும் தான் இன்றைக்கு வச்சு கொண்டு போக போகிறோம். உண்மையில் வேலைன்னு சொல்லி சொல்ல இயலாது. எனக்கு 7 மணி வழியாக இன்றைக்கு தொடங்கினான். உண்மையில் எனக்கு சந்தோஷமும் கொண்டு இருக்க வேணும். அந்த அம்மா நெடுவலுமே என்னோட எடுத்து கதைச்சு கொண்டு இருப்பாள். எடுத்தாலும் கர நேரம் கதைக்க மாட்டா. என்னன்னு சொன்னால் என்ன மினக்கெடுத்துறேன்னு சொல்லி. ஆனால் அவளுக்கு கதைக்கிறதுக்கு நல்லாவே பிடிக்கும். என்ன அந்த அம்மாவுக்கு
நல்லா அப்படி நல்லா ராசாத்தி ராசாத்தின்னு நல்லா கதைப்பா. உண்மையாக ஒரு அம்மாவுக்கு பார்க்க போனால் ஒரு பேத்தின்னு சொல்லலாமே.
எல்லாத்துக்குமே ராசாத்தி ராசாத்தின்னு சொல்லி. ஓ,
இதால் யூடியூப்பால் வந்து சம்மந்தப்பட்ட மாதிரி பேத்தி அம்மா இப்படி 1000 உறவுகளுங்களும் சேர்ந்துருக்கு. அந்த பிரேமா கனடா, அந்த பிரேமா மனோகரன் அந்த அம்மா தான் உண்மையாக அந்த சாப்பாடை உண்மையாக ஏழை எளிய மக்கள் ஒரு ஆட்களுக்கு கொடுக்க சொல்லி நீங்கள் வசதியாகப்பட்ட மாதிரி உங்கள் அந்த இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அங்கே நானும் கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லி உண்மையாக எப்போவும் இந்த காசு அனுப்பியிருந்தார்.
எந்த நாடு? கனடாவில் இருக்கிறான். ஓ
அப்போ நாங்களும் அந்த உணவை தான் இன்றைக்கு நாங்கள் எல்லாம் செய்து எல்லாம் ரெடியாக எல்லாம் வச்சுட்டு எல்லாம் இன்றைக்கு வந்து முக்கியமான குறிப்பு பாசல் ஒன்றும் கட்டே இல்லை.
ம் நாங்கள் இன்றைக்கு வந்து
சரிதானே? எங்களுக்கு நேரம் போயிட்டு தோசையெல்லாம் சுட்டு காட்டி சாம்பார்லாம் செய்தாச்சு.
எல்லாமே நாங்கள் தோசையெல்லாம் சுட்டு சாம்பார் எல்லாம் வச்சு
பாசல் கட்டுற இடத்துல நாங்கள் இதாண்டையில எல்லாம் கட்டி அங்கே ரெடியாக எல்லாம் கிடக்குது. இப்போ நாங்கள் அந்த இதை கொண்டு அதுக்குள்ளே போகணும் அடிக்குது.
கட் பண்ணி விடுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மாறி மாறி ஒரு ஃபோனை கொண்டு வந்து பக்கத்தில் வச்சு அதை கட் பண்ண மற்ற ஃபோன் வருது. ஒன்றும் செய்யலாத கட்டம் ஒரு பக்கம். ஓகே, எல்லாத்தையும் சமாளித்து கொண்டு தான் நாங்கள் போக வேணும். அந்த பிரேமா அம்மாவுக்கும் உண்மையில இப்படியெல்லாம் சாப்பாடு
உண்மையாக அந்த அம்மா வந்து உண்மையாக தன் கணவரான அந்த ஜோர்ஜ் மனோகரன் சொல்லி அந்த அவற்றை ஞாபகார்த்தமாக தான் இந்த 22 சாப்பாடை கொடுக்க சொல்லி உண்மையாகவே அவற்றை ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நாங்களும் மனசார நாங்கள் வைர கோயிலாண்ட பக்கத்தில் கொண்டு கொடுக்க போகிறோம்.
அடியோன்னு சொல்லி நாங்களும் வேண்டிக் கொண்டு
மனசார நாங்களும் முறைவனும் வேண்டுங்க. அந்த அம்மாவும் உண்மையாக ஒரு நல்ல அம்மா. ஓகே, அவருடைய கணவர்கிட்ட எப்போவும் ஆசீர்வாதங்கள் இருக்கும், அங்கே எல்லோருக்கும் இருக்கும்னு சொல்லிக்கொண்டு அவற்றை ஆத்மா சாந்தி அடையணும் என்று நாங்களும் வேண்டிக் கொண்டு நாங்கள் இப்போ இந்த சாப்பாடை நாங்கள் கொண்டு
கொண்டு போய் கொடுக்க போகிறோம். எல்லாம் பார்சல் எல்லாம் கட்டி ஆயத்தமாக வச்சிட்டோம். என்ன சொன்னால் எல்லாத்தையும் காட்டி கொண்டிருக்கலாம் அந்தன்றதுக்காண்டி. ஓகே, இப்போ வந்து நாங்கள் தொடர்ந்து எப்படி எப்படி கொண்டு போய் அந்த சாப்பாடை அங்கே இருக்கிறவர்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி நீங்கள் பார்க்க போகிறீங்களா என்ன?
ஓகே.
ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்கள் வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்களோன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வயல் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இது வந்து உளுந்து வந்து 2 மணி நேரமாக ஊற வச்சு நாங்கள் வந்து கழுவி நல்லா நீட்டாக அந்த தோசைக்கு எப்படி அரைச்சி எடுப்பீங்களோ அந்த மாதிரிக்கு அரைச்சி எல்லாம் எடுத்துகிட்டு ஏன்னு சொன்னால் கிணக்க தோசை சுடுறதால எனக்கு எல்லாத்தையும் காட்டி செய்யலாமே இருக்குது. அதனால் நான் ஏற்கனவே உளுந்தெல்லாம் கழுவி எடுத்துட்டேன். அதாவது உளுந்து வந்து 2 கிலோ உளுந்து எடுத்துருக்கிறேன். அங்கால வந்து கோதுமை மாவு வந்து நல்லா அவிச்சு வச்சுருக்கேன். நான் வந்து பச்சைமாக கலக்கிறது இல்லை, சில பேர் பச்சை மாவும் கலப்பினோம். அதை வந்து அவிச்சு வச்சுருக்கிறேன். 2 கிலோ உளுந்துக்கு 4 கிலோ கோதுமை அவிச்சு வச்சுருக்கிறேன். ரெடியாக எல்லாமே அரித்து நீட்டாக வச்சுருக்கிறேன். இப்போ வந்து எங்களுக்கு பொங்குறதால இந்த பாத்திரம் காணாது. அதனால் இந்த உளுந்தை தூக்கி அந்த மாவுக்குள்ளே ஊற்ற போகிறேன். இப்போ வந்து நாங்கள் மாவுக்குள்ளே வந்து உளுந்தெல்லாம் வடிவாக ஊற்றியாச்சு. இன்னும் வந்து இதை வடிவாக நாங்கள் கரைச்செடுக்க வேணும். பார்த்திங்கன்னா இந்த உளுந்து வந்து நல்ல பசையாக அடிக்க வேணும். அப்போ தான் நல்ல வடிவாக எங்களுக்கு பொங்கி கொண்டு வரும் தோசைமாக. இந்த மாதிரி வடிவாக கலந்து போட்டு தண்ணி வந்து ஊற்றி ஊற்றி வடிவாக குழைச்செடுக்கணும். உங்களுக்கு தெரியும் தானே தோசை மாண்ட பதம் எப்படி கரைக்கிறேன்னு சொல்லி. இது வந்து நான் கூட வடியாக இந்த மாதிரி வடிவாக குழைச்செடுப்போம்.
ஓகே பாருங்கோ, இந்த மாதிரிக்கு நல்ல வடிவாக கரைச்சி எடுத்துட்டேன். பொறுமையாக இருந்து கரைக்க வேணும். இந்த மாதிரி கரைச்சிருக்கிறேன். இந்த அளவு இதில் பாருங்கோ, இந்த பதத்தில் கரைச்சிருக்கிறேன். இப்போ நாளைக்கு காலையிலையும் நாங்கள் இதுக்கு தண்ணி விட்டு இப்போ மாவு வந்து நல்லபடியாக தடிச்சிச்சேன்னு சொன்னால் உங்களோட பதத்துக்கு ஏற்ற மாதிரிக்கு தண்ணியை விட்டு கலந்து நீங்கள் சுட்டுக்கொள்ளலாம். நானும் அப்படித்தான். இப்போ இப்படியே வச்சா தெரியாது. சில வேளையில் தண்ணியாக பதமாகவும் பெறலாம், சில வேளையில் இறுக்கமாகவும் பெறலாம். அது புளிப்பில் தான் இருக்குது. இப்போ வந்து இது நான் இன்றைக்கு நைட்டுக்கு தான் இதை குழச்சி வைக்கிறேன். நான் இதை காலையில் தான் சுட போகிறேன். இப்போ நைட்டு வந்து 10 மணிக்கு குழைக்கிறேன். அடுத்த நாள் காலையிலேயும் 10-11 மணிக்கு தான் நான் இந்த தோசையை சுட போகிறேன். உளுந்தோடையே சேர்த்து நான் வெந்தயமும் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக மிக்சியில் அடித்து எடுத்தேன் நான். நீங்களும் வெந்தயத்தை போட்டுக்கொள்ளுங்கோ. இப்போ வந்து நான் உப்பும் கையோடையே போட்டு விட போகிறேன். கூட தோசை மாண்டபடியாக இந்த உப்பு போடுறேன். இப்படியே போட்டுட்டு நாங்கள் தண்ணியை இப்படி தொளிச்சிட வேண்டியதான். அது நாளைக்கு அப்படியே கலந்துட்டு நாங்கள் தோசை மாவை சுடலாம். இப்போ வந்து நாங்கள் எல்லாமே முடிஞ்சு இந்த உப்பு நாங்கள் மேலால் போடுறது என்னென்னு சொன்னால் வடிவாக பொங்கி புளிச்சு வாரதுக்காகத்தான். நீங்கள் உப்பை நீங்கள் நாளைக்கு காலையிலையுமே போடலாம். நான் வந்து வேலையோடு போட்டு வச்சுட்டேன். ஓகே, இனிமேல் நாங்கள் எங்களோட இந்த தோசைமாக கரைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சு இனிமேல் இதை மூடி போட்டு மூடி நாளை காலையில் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி 10 மணிக்கு பார்க்கலாம். இப்போ வந்து எங்களுக்கு காலையில் 10 மணி ஆயிட்டுது. இந்த தோசை மாவு நல்ல வடிவாக பொங்கி வந்து நிற்கிது. இனிமேல் வந்து நாங்கள் இதை உப்பெல்லாம் சேர்கிற மாதிரி வடிவாக கலந்து விடுவோம். கலந்துட்டு நாங்கள் இனிமேல் இதை மூடி வச்சுட்டு சாம்பாரை வைக்க ஆரம்பிப்போம். வச்சுட்டு தான் தோசையை சுட போகிறேன். இது வந்து தோசை மாவுக்கு வந்து தண்ணி இப்போ தான் காணாது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்செடுக்க போகிறேன். இப்போ வந்து நாங்கள் தண்ணி அளவாக ஊற்றி வடிவாக இதை கலந்தெடுப்போம். இந்த மாதிரி வந்தால் காணும். இனிமேல் வடிவாக மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பெல்லாம் கழுவி நல்ல வடிவாக நீட்டாக அவிய வச்சுருக்கிறோம். இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட் எடுத்துருக்கிறேன். இஞ்சால வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, தக்காளி பழம், அடுத்த இஞ்சால வந்து எல்லா மிளகறியும் இதுக்குள்ளே சேர்த்து வெட்டி வச்சுருக்கிறேன். அதோட இது வந்து சாம்பார் மசாலா பொடி செய்து வச்சுருக்கேன். அது என்னென்ன பொருள்னு நான் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். இஞ்சால உப்பு, மற்றது கப்பி பால், முதல் பால் எல்லாம் ஆயத்தப்படுத்த போகிறேன். ஓகே, இப்போ வந்து பருப்பு முதல்ல அவியட்டுக்கு நாங்கள் அவிஞ்ச பிறகு மிளகறி கொஞ்சம் அவிஞ்சு நிறைய அள்ளி போட்டு நாங்கள் மிளகறியை போடுவோம். அதோட கருவேப்பமில்ல என்னென்னு சொன்னால் இது வித்தியாசமான ஒரு சாம்பார் வைப்பு முறை பார்ப்போமா. என்னென்னு சொன்னால் இதில் வந்து இந்த தூளில் வந்து எல்லாமே நாங்கள் கடுகுல இருந்து கடலைப்பருப்பில் இருந்து எல்லா பொருளும் இதில் நான் சேர்த்து தயாரித்து இதை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து சாம்பார் பொடி மட்டும்தான். ஓகே, இது வந்து நல்ல நல்ல வாசனையாக இருக்கும் இந்த சாம்பார். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வைக்கல பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் நிறைய அள்ளி கொள்ளுவோம்.
இனிமேல் வந்து நாங்கள் இந்த மரக்கறிகளை போட்டுக்கொள்ளுவோம். நான் வந்து வித்தியாசமாக பூசணிக்காயில் அந்த தோல் சிலதுக்கு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் எடுக்காமல் தான் போட்டிருக்கிறேன். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்க சாம்பாரை. அதோட வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளியை நான் வெட்டி தான் போடுறேன். நீங்கள் தேவைன்னு சொன்னால் இடித்து போடுங்க. அதோட வந்து நான் சோயா மீட்டையும் போட்டுக்கொள்கிறேன். பருப்பு வந்து டக்குண்டு அவிஞ்சிடும், மரக்கறியலும் டக்குண்டு அவிஞ்சிடும். போட்டதுக்கு பிறகு நாங்கள் ஒருக்கா கிண்டி விடுவோம். அப்படியே முதல் அவிஞ்சு விடட்டுக்கும். பருப்பு வந்து நல்லா அவியிற பருப்பு, அதில் டக்குண்டு அவிஞ்சிடும். எங்களுக்கு மரக்கறியெல்லாம் வடிவாக அவிஞ்சிடுது. இப்போ வந்து நாங்கள் கப்பி பாலில் முதல் விட்டுட்டு உப்பு தூளை போட்டுக்கொள்வோம். நீங்கள் கறித்தூளும் போடலாம், நான் தூளுன்னு சொல்லிட்டு இது சாம்பார் தூள் தான். இந்த மாதிரி பார்த்தீங்களா, தேவையான அளவு உப்பு போடுவோம். அதோட பச்சை கருவேப்பிலை போடுவோம். அப்படியே கலந்து விடுவோம். இது ஒருக்கா கொதிக்க நாங்கள் முதல் பாலை விடுவோம். இனிமேல் தான் பழப்புளி நாங்கள் விட வேணும். அதோட வந்து நாங்கள் தக்காளி பழத்தையும் போடுவோம். இனிமேல் வந்து அவிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் பழப்புளியையும் விட்டு பாலையும் விட சரி. பாருங்க, நல்லா பொழு பொழு பொழுண்டு நல்லா வடிவாக கொதிச்சு கொண்டு இருக்குது. இனிமேல் வந்து நாங்கள் முதல் பாலை விட்டு கொள்ளுவோம். முதல் பாலை விடுவோம். நாங்கள் சாம்பார் தூளில் வந்து மஞ்சள் எல்லாம் போட்டு செய்தபடியாக நாங்கள் இதுக்குள்ளே மஞ்சள் சேர்க்கை இல்லை. அடுத்ததாக வந்து நாங்கள் பழப்புளி கரைச்சி விட்டுக்கொள்ளுவோம். அப்படியே கலந்துட்டு அப்படியே கொதிக்க நாங்கள் இறக்கலாம். பார்த்தீங்களா என்ன மாதிரி தடிப்பாக வந்திருக்குன்னு சொல்லி. இந்த சாம்பார் தூள் தான் இந்த செய்கிற வேலை. இந்த சாம்பார் பார்த்தீங்களா நல்ல தடிப்பாக வந்துட்டுது. இப்போ வந்து கொஞ்சம் கொதிக்க நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். நீங்கள் தேவைன்னு சொன்னால் தாளிச்சும் போடலாம். நான் வந்து தாளித்து போட இல்லை, என்னென்னு சொன்னால் இதே நல்ல வாசமாக இருக்குது. ஓகே, எங்களுக்கு சாம்பார் ரெடி ஆயிட்டுது. பார்த்தீங்களா கம கமன்ட்டு இருக்குது. இனிமேல் வந்து நாங்கள் தோசையை சுட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் பெரிய தட்டெலாம் இன்றைக்கு தோசை வாங்க போகிறோம். அறம்புறமாக இன்றைக்கு தோசை சுடுறது தான். இப்போ தட்டுக்கெல்லாம் நாங்கள் எண்ணெயெல்லாம் வடிவாயெல்லாம் பூசிட்டோம். இப்போ வந்து நாங்கள் தோசை மாவை வாத்துக்கொள்ளுவோம்.
இப்படியே வேகட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் தோசை வந்து வேகிட்டு பிரட்டி விடுவோம். அது முதல் வார்த்தை தோசை அப்படி இப்படி தான் வரும். ஓகே, இந்த மாதிரிக்கு பிரட்டி விடுவோம். பார்த்தீங்களா, அது முதல் தட்டில் வந்து வார்த்தபடியாக அப்படி இப்படி வரும். அப்புறம் இங்கால சரி.
நல்ல சூப்பராக பிறகு தோசை ராட்டில்.
பார்த்தீங்களா தோசை எப்படி வந்திருக்கண்டு சூப்பராக இருக்குது.
ரைட்,
நம்ம வந்து இப்படி மல்ல மல்ல மல்லாண்டு சுட்டு எடுக்கணும் என்ன. பார்த்தீங்களா, சும்மா தோசையாண்டா தோசை தானா, சும்மா மெது மெதண்டு வந்திருக்கு தோசை வேறுங்கோ. வாவ், சூப்பர் பஞ்சா கிடாக்கு. இனிமே மற்றதை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் மற்ற தோசையும் பார்த்துக்கொள்வோம். பார்த்தீங்களா, ஒரு தட்டில் வந்து நாங்கள் 6 தோசை பார்த்துக்கொள்கிறோம். ஓகே, இது மினிமம் வேகட்டும். ஓகே, இனிமே பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுவோம். இனிமேல் வந்து நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு சுட்டு முடிச்சுட்டு தான் காட்ட போகிறேன். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு வீடியோ பிடிச்சி கொண்டு இருந்தால் நேரம் காணாது. சும்மா அந்த மாதிரி சொப்டாக வந்திருக்கு. இந்தா இனிமேல் வந்து எல்லாத்தையும் சுட்டு முடிச்சுட்டு பார்ப்போம். இப்படித்தான் வல்லிபுர கோயில் எல்லாம் இருந்து சுடுவினான். இந்த மாதிரி தட்டொண்டை வச்சுட்டு ஒரே சாவே 6 தோசை வாப்பினோம். ஓகே, உண்மையில டக்குன்னு வேலையை முடிச்சிடும். இப்படியே இதுவும் வேகட்டுக்கும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் பாசல் எல்லாத்தையும் ஆயத்தமாக எடுத்து பட்டியலுக்கு எல்லாம் அடுக்கி சொப்பில் எல்லாம் வச்சுக்கொண்டு எங்களுக்கு கொஞ்சம் கிட்டத்தான் டக்குண்டு ஓட போகிறோம். தோசை என்றபடியாக இல்லை பெருசாக காட்டுதுண்ணே, நல்ல வாசமாக இருக்குது.
நல்ல மற்ற வாசமாக இருக்கு. அந்த பாசலுக்காலே கமகமாண்டு வாசம் வரும்.
இது பாருங்க, தோசை நல்ல சாம்பார் எல்லாம் பையெல்லாம் கட்டிட்டோம். அந்த அம்மா அம்மைக்கு தாராளமாக சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தா நாங்களும் எங்களால் செய்யக்கூடிய அளவுக்கெல்லாம் நாங்கள் வடிவாக செய்து ஆயத்தப்படுத்திட்டோம். நல்லா இந்த தோசை என்றாலே குறும்பா வாசம் அடிக்கும். இட்லி கூட இப்படி வடி வாசம்
வாசம் பெறா தோசைக்கு ஒரு புறம்பான வாசம் பெறும்.
குருமா. இந்த இவருக்கு நல்லா நித்திர கொட்டாய் வருது வேறங்க.
தம்பி கொஞ்சம் நித்திர கொண்டுட்டார்.
பஞ்சா பஞ்சு.
இப்போ தான் நித்திர அடைமில்லை, அதான் வேறு கொஞ்சம் பஞ்சு குணமாக இருக்குது.
ஓகே, நாங்கள் இப்போ எல்லாத்தையும் கட்டிட்டு வலிக்கிடுவோமா?
ஓகே, நாங்களும் இப்போ எல்லாத்தையும் கட்டி கொண்டு எங்களுக்கு பக்கத்துலானே, பக்கம் என்ன இல்லை டக்காண்டு ஒருக்கா போயிட்டா சரிதானே.
ம்
இது காணுமா?
ஓகே. இது வந்து நாங்கள் இந்த உணவை கொண்டாந்து இந்த வைரவர் கோயிலில் தான் கொடுக்க போகிறோம். இந்தா இதான் புதுமையுள்ள வைரவர். இப்போ வந்து இனிமேல் தான் ஆட்கள் எல்லாம் வர போயினோம், வேறு நாங்கள் கொடுப்போம்.
அங்காலையில் மங்கள கொஞ்சம் மழை நேரமும் கூட தண்ணி நின்றது கொஞ்சம் வீடுகள்லாம் அங்கே இருக்குது.
இதில் சரியான தண்ணி. ஓ,
பனங்காணி அங்கே வீடுலாம் இருக்குது.
அதோட இஞ்சாலையெல்லாம் ஒரு கொஞ்சம் அந்த என்னன்னு சொல்கிறது காடுகள் மாதிரி என்ன.
ஆனால் நினைக்கிறேன் இந்த வயலில் புதுமையான வயல் வேறு.
ஓ, தண்ணிகளை பார்த்தீங்களோ?
வா வா,
இப்போ வந்து சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறார்.
யாரும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி.
ஓகே, சரியா?
குடிக்க போடணும். இதுக்கு இருக்கிறது
ஆ ஆ
இப்போ வந்து நாங்கள் கடுமையாக அந்த வேண்டவையெல்லாம் காட்ட மாட்டோம். அவர் அங்கால கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ வந்து சாப்பாடில் வேண்டி கொண்டு அங்கால நிற்கணும் என்ன இல்லை.
அங்கே அங்கே
அது சாப்பாடு போண்டது நிற்கணும்.
ம்.
சரியா? அப்பண்ணே அப்பண்ணே உங்களுக்கு வீட்டை கொண்ட கொடுங்க. வீட்டை கொடுங்க. ஆ வந்தீங்க சரி. ஓ, தேவையான சொல்லி கொடுத்துருவோம்.
ஆனால் கடை சொப்பின் வைக்கிறதா.
அப்படியே கொண்டு போய் நம்ம பாருங்க சாப்பாடுகள். இப்போ போய் அங்கே நாங்கள் கோயில் அடியில் நல்ல வடிவாக வந்த ஆக்களுக்கெல்லாம் கொடுத்துட்டோம். ஆனால் பெருசாக நாங்கள் ஆக்களை காட்டையிலே என்னென்னு சொன்னால் சில சில பிரச்சனைகள் வருது ஆக்களை காட்டைக்குள்ளே. அதனால் நாங்கள் அவியலை கொஞ்சம் காட்டாமலுக்கு விட்டு கொஞ்சம் பொம்பளை பிள்ளைகள் வந்த அவியல் கொஞ்சம் முளம் பொம்பளை பிள்ளைகள் அவியலை நாங்கள் வீடியோவில் எடுக்க இல்லை.
அது என்னடா வயசு வந்த தாய்மார் எல்லாம் இப்போ தோட்ட நேரம் தோட்ட வேலையில போனால் அது அந்த பிள்ளைகள் வந்தால் நாங்கள் அந்த பிள்ளைகளை நாங்கள் எடுக்கல.
அதனால் போனபடியாக சின்ன பிள்ளைகளெல்லாம் எடுக்க மாட்டோம்.
ஏன்னா அது போன இடம் சரி. ஆனால் இப்போ வித்தியாசமாக வந்து வேலைக்கு போனபடியாக தோட்ட வேலையில் போனபடியாக அதான் எடுக்கல. மற்றபடி அங்கே ஓகே.
அப்போ வீடியோ கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் நாங்கள் கொடுக்க வேண்டிய சாப்பாடெல்லாம் வடிவாக கொடுத்துட்டோம்.
அம்மாவுக்கு தெரியும் இந்த சாப்பாடு வந்து நான் கொடுத்தது எப்படி அம்மா எல்லாம் அம்மாவுக்கு தெரியும்.
உண்மை ஓ
ஓகே, அதால் இந்த
இனிமேலும் இப்படி இப்படி தான் சில சில நேரங்களில் இப்படி இப்படி தான் நாங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இப்போ இப்போ வந்து கொண்டிருக்குது. அதனால் நாங்களும் ஒன்றும் செய்ய இயலாது. ஓகே, இப்போ போய் நாங்கள் வடிவாக தாராளமாக நாங்கள் சாப்பாடு கொடுத்துட்டோம். உண்மையில்
அம்மா ஆசைப்பட்டபடி அம்மா அந்த கணவற்ற 23வது ஆண்டு நினைவுக்காக அம்மா ஆசைப்பட்டபடி இந்த உணவு கொடுக்க சொல்லியிருந்தால் உண்மையாகவே அம்மா ஆசைப்படி இன்றைக்கு எல்லாம் நாங்களே சாப்பாடு செய்து நாங்களே எல்லாம் கட்டி கொண்டு இன்றைக்கு கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டோம். சந்தோஷமாக இருக்குது. ஓகே, உண்மையில் வேண்டப்பட்ட ஆக்களும் எல்லாருமே பாவங்கள்லாம். அதோட நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம்.
உண்மை திருப்பியும் திருப்பியும் சொல்கிறேன், அந்த ஆத்மா சாந்திக்காக தான் அந்த அம்மா உணவு கொடுத்தோம்.
அந்த
அந்த அம்மா அந்த எல்லோரும் சார்பாகவும் அந்த ஆத்மா சாந்தின்னு சொல்லி நாங்களும் வேண்டிக் கொண்டு நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்கின்றோம்.
ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.